அருமையானவர்களே, இந்த நாளிலும் என்னுடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். எல்லோருக்கும் சங்கீதம் இருபத்தி மூணு மனப்பாடமா தெரியும் பாருங்க. அதிலிருந்து ஒரு வசனத்தை நான் இன்று உங்களுக்காக பேசுகிறேன். நான்காம் வசனம், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஒன்னாம் வசனத்திலிருந்து பாக்குறப்ப, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அப்ப அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அப்ப எல்லாமே போக்கஸ் அவர். ஏன்னா அவர் தான் மேய்ப்பர், அவர் தான் என்ன பசும்புல் அண்டையில கொண்டு போய் விடுகிறார், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில கொண்டு போய் விடுகிறார். இதெல்லாம் ஒரு மேய்ப்பன் தன்னுடைய ஆடு பார்த்துக்கிற விதத்தை குறிச்சிட்டு இருக்கு. அப்படியே நாலாம் வசனம் வரப்ப, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், அப்போ மேய்ப்பன் என்னை வழி நடத்துற வரைக்கும் நான் நல்ல செழுமையான இடத்துல இருக்கிறேன். ஆனா மேய்ப்பனை விட்டுட்டு நான் செல்றப்ப என்ன நடக்குதுன்னா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே செல்கிறேன். அப்போ வாழ்க்கையில சில நேரம் பிரச்சனை வருவதற்கு, பல நேரம் பிரச்சனை வருவதற்கு கர்த்தர் காரணம் இல்லை. நம்ம நம்ம என்ன செஞ்சிடறோம், நீங்க தானே என்னை வழி நடத்துனீங்க, நீங்க வழி நடத்தி தானே நம்ம இங்க வந்து நிக்கிறேன் அப்படி சொல்றோம். ஆனா இங்க வசனம் போட்டிருக்கு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும். அப்போ ஏதோ ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஆண்டவர் சொல்றதை கேட்காம திரும்பி இருக்கோம். அதனால்தான் இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கின் அனுபவத்திற்குள்ளாய் இருக்கிறோம். ஏனாலும் ஆனாலும் ஒரு நற்செய்தி என்னன்னா, அங்கேயும் கர்த்தர் இருக்கிறார். ஆமென். பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் அவர் தான் இருக்கார். அப்போ ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. சில நேரம் நம்முடைய தவறான முடிவினாலே சில மரண இருளின் பள்ளத்தாக்கின் அனுபவத்திற்குள் செல்லுகிறோம். ஆனால் இந்த நல்ல மேய்ப்பர், இந்த நல்ல ஆண்டவர், அவர் நம்ம கூடவே வருகிறார், நம்ம கூடவே இருக்கிறார். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஆமென். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுடைய தவறான தீர்மானத்தினாலே சில கடினமான பாதைகளுக்குள் சென்று கொண்டிருக்கிறீர்களா? இதை இது என்ன செய்யனே எனக்கு தெரியல, இதை வந்து எப்படியே முடிச்சுக்கலாமா அப்படின்ற அளவுக்கு நான் இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன். ஆமென். அப்போ இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கின் அனுபவத்திலே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். கர்த்தர் கூட இருக்கிறார். அவர் நல்ல மேய்ப்பர். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையை கொடுக்கிறார். அப்போ இந்த ஜீவனை கொடுத்த நல்ல மேய்ப்பர் உங்களோடு இந்த அனுபவத்தில் இருக்கிறார். இருந்து என்ன சொல்றாரு, அவர் கோல், அவரை உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அப்போ அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்று சொல்றப்ப அது அவருடைய வார்த்தையை குறிக்குது பாருங்க. அவருடைய வார்த்தை நம்மை தேற்றுகிறது. அவருடைய வார்த்தை நம்மளை கம்ஃபர்ட் பண்றது பாருங்க.
கம்ஃபர்ட் பண்றது மட்டும் இல்ல, அவருடைய வார்த்தை நம்மை கரெக்ட் பண்ணுது. ஆமென். அப்போ இந்த வார்த்தை, அதனாலதான் நம்ம படிக்கணும்னு சொல்றோம். குறிப்பா நம்ம கவலையோடு இருக்கிறப்ப பைபிளை படிச்சீங்களா, ஏன் படிக்க மாட்டீங்க, படிங்க படிங்கன்னு சொல்ற காரணம் என்னன்னா, இந்த மாதிரி நேரத்துலதான் அவருடைய வார்த்தை நமக்கு கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது இல்ல? அப்ப இந்த மாதிரி நேரத்துலதான் கர்த்தரோடும் அவருடைய வார்த்தையோடும் நேரம் நேரம் செலவிட வேண்டும் அருமையானவர்களே. அப்படி நேரம் செலவிடும் பொழுது அவருடைய வார்த்தை நம்மை தேற்றும். அப்படி நம்ம நம்மளை தேற்றுறது மட்டும் இல்ல, நம்மளை அப்படியே நம்மளை கரெக்ட் பண்ணி சரி செய்து இந்த இருளின் பாதையிலிருந்து, மரண இருளின் பள்ளத்தாக்கின் அனுபவத்திலிருந்து வெளியே கொண்டு வரும். வெளியே கொண்டு வந்து எங்க நிறுத்தும்னு அடுத்த வசனம், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. ஆமென். அப்போ பள்ளத்தாக்கின் அனுபவத்துக்கு ஒரு முடிவு வருகிறது, பந்தி ஆயத்தமாயிருக்கிறது. ஆமென். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீங்க, துவண்டு போகாதீங்க. நான் ஏன் இதை செஞ்சேன்னு சொல்லி அந்த குற்ற உணர்விலேயே வாழாதிருங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறபடியால் கர்த்தருடைய வார்த்தையும் கர்த்தருடைய வழி நடத்தின்படியும் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அதன்படி நடக்க உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. தேவன் ஒரு பந்தி உங்களுக்காக ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையை மாற்றும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கின் அனுபவத்திற்கு ஒரு முடிவு வரும். நல்ல மேய்ப்பர் உங்களை பசுமையான வழியிலே நடத்துவார். அதே நேரத்தில் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அதற்கு நேராக உங்களை நடத்துவார். உங்கள் வாழ்க்கை மாறும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.